ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்காக என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க. நியூ இயருக்காக நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. எல்லாமே புது வருகை தான் உங்களுக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட்ஸ்லேயே இருக்கும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்க ஒரு தோடுங்க. 916ல் எப்படி இருக்குமோ சேம் அதே லுக்கில் இருக்குங்க. ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸ் அப்படியே HSL தங்கம் மாதிரியே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்க்ரூ பேக்கில் ஸ்டட் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மேலே சூப்பராக ஹேங்கிங்கில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எனாமலோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர் 350 399க்கு மூவ் பண்ணிகிட்டு இருந்தது. உங்களுக்கு 299 மட்டும்தாங்க. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 299 ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த தொப்பத்தாளியில் தட்டத்தாளின்னு சொல்லுவாங்க. இது நியூ கலெக்ஷன்ஸுங்க, புதுசாக வந்திருக்கு உங்களுக்கு. நல்ல ஒரு தட்டத்தாளின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் போடுவாங்க. பேக் சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்னங்கீத்து தாலி, மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இது. தென்னங்கீத்தில் மேலே ஃப்ளார் டிசைன்ஸ் போட்டிருக்கும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். பேக் சைடு நல்ல உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸோடு உங்களுக்கு வந்துடும். ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. 299க்கு சிங்கிள் பீஸோட விலை பார்த்திங்கன்னா 299 ரூபாய்க்கு மூவ் பண்ணிட்டு இருந்தது. உங்களுக்கு நியூ இயர் ஆஃபருக்காக 250 ரூபா மட்டும்தான். தொப்பத்தாளியில் தட்டத்தாளின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கட்டுறவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 250 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டட் கலெக்ஷன்ஸ் தாங்க. ரொம்ப அழகான ஒரு ஸ்டட்டுன்னே சொல்லலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரியான ஒரு ஸ்டட்டு. பேட்டர்ன் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு திலகம் ஷேப்பில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஒயிட் வித் ரூபியில் உங்களுக்கு பேட்டர்ன். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க. 120 ரூபா மட்டும்தான். 110 மட்டும்தாங்க வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 110 ரூபா மட்டும்தான் வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 110 மட்டும்தான். ஸ்க்ரூ பேக்கில் சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான குண்டு கலெக்ஷன்ஸுங்க. நல்ல ஒரு கட்டிங்ஸ் குண்டுன்னு சொல்லுவாங்க. இது ஐம்பொன்னில் வர்றதுங்க. கேரண்டியில் ஃபஸ்ட் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். தாலி உருக்கள் எல்லாமே மட்டும் ஃபஸ்ட் குவாலிட்டியில் தாங்க வருது. ரொம்ப நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு கட்டிங்ஸ் குண்டு. உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ்க்காக 130 ரூபா ஒரு ஜோடி. நல்ல ஒரு பெரிய சைஸ், மீடியம் சைஸ் 120 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருந்தோம். பெரிய சைஸ் வந்து 130 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஐம்பொன்னில் செயின் கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு பேட்டர்ன் ஐம்பொன் செயின் கலெக்ஷன்ஸ், ஹார்ட் டிசைனில் உங்களுக்கு பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்க. நியூ மாடல்ஸ் உங்களுக்கு இது சூப்பராக இருக்கும். செயினோட கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எட்டுப்புடி செயின் நம்ம சேனலில் வந்து மோஸ்ட் வாண்டட் செயின் கலெக்ஷன்ஸுங்க. நிறைய பேர் செயின் புக் பண்ணி வாங்குவாங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு செயின் கலெக்ஷன்ஸ் தான் எட்டு புடியில் 24 இன்ச்சஸ் செயின் சூப்பராக இருக்குங்க. நியூ அரைவல்ஸ், இது புது மாடல், எப்பயும் வர மாதிரி மாடல் கிடையாது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். டபுள் சைடில் உங்களுக்கு நல்லா வளையம் மாடல் மாதிரி கொடுத்து ஹார்ட் ஷேப்பில் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எட்டு புடி செயினுங்க. அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். 499 மட்டும்தான், 499 ரூபா மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கேரளா மாடலுங்க. கேரளா மாடல் செயின், அரும்பு டிசைன்ஸில் நம்ம சொல்லுவோம்ல, சேம் அதே மாதிரி எஸ் மாடல் செயின். இது எல்லாமே பார்த்திங்கன்னா எட்டு புடி chain, 24 inches chain, quality wise ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 499 ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம ஒரு சூப்பரான முகப்பு செயின் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். சூப்பராக இருக்குங்க. நெக்கில் போடும்போது சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு ஃப்ளவர் டிசைன் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 கிராம் மாடலில் உங்களுக்கு செயின் கலெக்ஷன்ஸ் வரும். நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்பில் நல்ல ஒரு 26 இன்ச்சஸ் வந்துருங்க. இந்த செயின் உங்களுக்கு மாடல் 26 இன்ச்சஸ் வந்துடும். நல்ல ஒரு ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு மாடல் வந்துடும். சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். 520 ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் 550க்கு மூவ் பண்ணிகிட்டு இருந்ததுங்க. உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ்க்காக 520 ரூபா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது சிலுவைங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டி ஐட்டம். சிலுவை வந்து உங்களுக்கு பாக்ஸ் கட்டிங்கில் சிலுவை வந்து வந்துடும் உங்களுக்கு. 24 இன்ச்சஸ் நம்ம எப்பயுமே பார்க்குற பாக்ஸ் கட்டிங் கேரண்டி செயின் சிலுவை கொடுத்துருக்கோம். 450 ரூபா மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த மாதிரி ஐம்பொன் தோடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஐம்பொன் ஸ்டட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 3 கல் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன் வரும் உங்களுக்கு இது. நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஐம்பொன் ஸ்டட்டுங்க. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளூவும் பிளாக்கும் இருக்கா மாதிரி, உங்களுக்கு ரெண்டுமே பிளாக் தெரியும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி வந்து நல்ல ஒரு பிளாக் உங்களுக்கு, ஒரு ஜோடி வந்து உங்களுக்கு டார்க் ப்ளூங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிங்க. ஒரு ஜோடி உங்களுக்கு 120 ரூபா வரும். உங்களுக்கு இதில் லைட் டார்க்கு.